Friends, welcome to Harish Thottam. Friends, இந்த வீடியோவில் முக்கியமாக இந்த ஒரு செடி மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த ஒரு செடி மட்டும் எக்ஸ்பெஷலாக நீங்கள் காட்ட போகிறீங்கன்னு கேட்கலாம். கிட்டத்தட்ட நான் நிறைய இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், எந்த இடத்துலையும் இந்த அளவுக்கு பூக்களை பார்த்தது கிடையாது. ஒன் செகண்ட், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன செடின்னு நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுலே தெரிஞ்சிருக்கும். நம்ம ரெகுலர் ஃபாலோவர்ஸாக இருந்திருந்தா நம்ம பப்ளிமாஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டிங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு காய் செடியில் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. கூட பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்னதாக பிஞ்சு ஒன்று இருக்குது. பூக்கள் பார்த்துட்டிங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு பூக்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மாலாம் சொல்லலை, நம்ம லாஸ்ட் டெரஸ் கார்டன் அப்டேட்டில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்போவுமே காட்டுறேன், எல்லாமே ப்ளூம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இந்த வீடியோவே நான் மோஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த வீடியோஸில் நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருந்தீங்க, ப்ரோ எப்படி உங்கள் செடியில் இவ்வளோ பூக்கள் பூத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இதை நம்ம பழைய ரீபாட்டிங் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை நம்ம இந்த பப்ளிமாஸ் வீடியோஸ்லையுமே அதை சொல்லியிருப்போம். இந்த வீடியோவில் உங்களுக்கு அதை டீட்டெயில்டாக நான் சொல்ல போகிறேன். ஏன்னா போன டைம் கூட இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக இருக்குமான்னா தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. சில பேர் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வேணும்ப்பா அப்படின்றீங்க. அது உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த பஞ்சில் பாருங்கள் எந்த அளவுக்கு பூ இருக்குதுன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு பஞ்ச் மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு, அங்கேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு ஆறு, இதில் ஒரு மூணு பஞ்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஒன்பது ஆச்சா, கீழே ஒரு பஞ்ச் பத்து, இங்கே பாருங்க கிட்டத்தட்ட பன்னெண்டு பஞ்ச் ஃப்ளார்ஸ் இருக்கு பாருங்க. சிங்கிள் ஃப்ளார்னா நமக்கு உடனே காயாயிடுது. இந்த மாதிரி பஞ்சா பூக்கக்குள்ள தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா அது ஒவ்வொரு ஃப்ளாராக வெடிச்சு fruiting ஆக ஆரம்பிக்கும். நீங்க கேட்கலாம் இதுல எவ்வளோ காய் ப்ரோ விட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட நம்ம போன டைம் முப்பது பூ பூத்து அதுல இருபதுக்கும் மேற்பட்ட காய்கள் நின்றுருந்தது. அதுல நம்ம ஒரு பத்து காய் மட்டும் கொஞ்சம் ரெட்டிஃபை பண்ணி நல்லா இருக்கிறதா விட்டுருந்தோம். இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு பூக்கள் பூத்திருக்கு. எவ்வளோ காய் விடுவேன்னு நீங்கள் தாராளமாக கேட்பீங்க. ஏன்னா நமக்கு அந்த ஃபெர்டிலைசர்ஸ் கொடுத்ததுக்கான ரிஃப்ளெக்ட் தான் நம்ம மாடியில் இந்த அளவுக்கு ஒவ்வொரு செடியும் காய்க்கிறது. என்ன அது ஃபெர்டிலைசர்னு சொல்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் பர்சனலாக வாட்ஸ்அப்பில் இந்த டவுட்டை கேட்டிருந்தாரு. நிறைய பேர் ஆனால் எந்த ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்குறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் இவர் ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்டிருந்தாரு. கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து முந்நூறு காய் காய்க்குது, பூ பூத்துருக்கு இல்லை தம்பி, எத்தனை காய் நீங்கள் அலோவ் பண்ணுவீங்க இந்த சைஸில் உள்ள செடிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அதனால தான் நான் இப்போ அவருக்கும் அங்கே வாட்ஸ்அப்லேயும் ரிப்ளை கொடுத்தேன். உங்களுக்குமே இந்த டவுட்ஸ் வரலாம், அதை இப்போ நான் சொல்கிறேன் என்ன நான் சொல்லியிருந்தேன்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இப்போ இரநூறுலேருந்து முந்நூறு பூக்கள் பூத்துருக்கு செடியில். இதில் எப்படி பார்த்துட்டீங்கனாலும் ஒரு நூறு பிஞ்சுகள் கிட்ட செடி நிற்கும். அதில் நாம் கொடுக்க இந்த டைம் விட போகிறது ஒரு பத்து காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் விடலான்ற ஒரு கான்செப்டில் இருக்கும். பத்துலேருந்து ஒரு மேக்ஸிமம் நம்ம விட்டோம்னா ஒரு பதினஞ்சு காய் விடலாம். அதுக்கு மேலே இந்த சைஸ் உள்ள செடி கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு ரெண்டு வருஷம் ஆக போகுது. இந்த செடி ரெண்டு வருஷத்து உள்ள செடிக்கு நம்ம அவ்வளோதான் நம்ம விட முடியும். அதுவும் இல்லாமல் இவ்வளோ பூ பூத்ததுனால தான் நம்ம விடுறோம். இப்படி நம்ம இப்போ இருபது காய் நான் விடுறேன்னா ஃபெர்டிலைசர்ஸ் நான் இப்போ அரை கிலோலேருந்து ஒரு கிலோ கொடுக்குறேன்னா நான் கண்டிப்பாக ஒரு கிலோ கொடுத்தாகணும். நம்ம மந்த்லி ஒன்ஸ் அப்படி கொடுத்தாதான் நமக்கு எல்லா காயும் ஆவரேஜாக ஒரு ஒரு கிலோ சைஸில் நம்ம பறிக்க முடியும். செடியும் அந்தளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்டெம்பெல்லாம் நல்லாவே முத்தி இருக்குது. நம்ம இருபது காய் வரைக்குமே விடலாம். இங்கே பாருங்கள் செடியோட தடிமண்ணை. இப்போ வாங்க அது என்ன ஃபெர்டிலைசர்ஸ்ன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் ஒரு கிலோக்கான, அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை கிலோக்கான ஃபெர்டிலைசர்ஸ் ரேஷியோ சொல்ல போகிறேன். பார்த்துட்டிங்கன்னா ஒரு கிலோ ஆட்டு எரு, ஒரு கிலோ மாட்டு எரு, ஒரு கிலோ வெர்மி கம்போஸ்ட், இது மூணும் ஒவ்வொரு கிலோ எடுத்துக்கோங்க. ஒரு அரை கி அதாவது கால் கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும் மினிமம் வந்துட்டு நீங்கள் கால் கிலோவாவது வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கணும். ப்ளஸ் பார்த்துட்டிங்கன்னா எப்சம் சால்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன், ஒரு ஐம்பது கிராம் அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா இந்த செடிக்கு நான் மந்த்லி ஒன்ஸ் ஒரு ஒரு கிலோ கொடுக்குறேன்னா தான் இந்த அளவுக்கு நம்ம ஈல்டிங் எடுக்க முடியும். மினிமம் நம்ம ஒரு அரை கிலோவாச்சும் கொடுக்கணும். கைப்பிடி கணக்கில் சொன்னோன்னா இந்த செடிக்கு ஒரு மோஸ்ட்டாக நான் ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் போகிறேன்னா அரை கிலோ போடுவேன். இதே ஒன் மந்த்ஸ் ஒன்ஸ் போடுறேன்னா ஒரு கிலோ கொடுப்பேன். இதுதான் ரேஷியோ. ஏன்னா நம்ம எடுத்ததும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் அதிகமாக கொடுத்துட்டோம்னா செடியோட க்ரோத் குறைஞ்சிடும். அதனால தான் இந்த செடியில் பார்த்துட்டிங்கன்னா மோஸ்ட்லி இப்போ பூத்ததில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் ஃப்ளார்ஸ் எல்லாமே ப்ளூம் ஆகிடுச்சு. அதில் பார்த்துட்டிங்கன்னா நிறைய காய்கள், இதெல்லாமே நிற்கிற காய்கள். உங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாமே நிற்கிற காய்கள். கொட்டுற காயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு உள்ளவே அந்த க்ரீனிஷ் தெரியாமல் ஒயிட் கலரில் இருக்கும் பப்ளி மாஸில். அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா பப்ளி மாஸ் செடி வச்சுருக்க எல்லாருக்குமே தெரியும். ப்ளஸ் பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிரான்ச்சே நான் மறந்துட்டேன். இதில் ஒரு பத்து பூக்களுக்கு மேலே இருக்குது. இந்த அளவுக்கு உங்களுக்கு பூக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் கொடுத்த ஃபெர்டிலைசர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னமுமே நிறைய பேருக்கு இந்த செடி எங்கே வாங்கணும், எப்படி ரீபார்ட் பண்ணணுங்கிற நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் சொல்கிறேன். இது பார்த்துட்டிங்கன்னா கேபிஎஸ் நர்சரியிலேருந்து நம்ம வாங்கி வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்துட்டு ரெட் கலர் ஃப்ளஷ் இருக்கிறது. வெளியே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லோ ஆரஞ்சு கலர் மாதிரி நமக்கு தோல் வரும். அப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணனா கரெக்டாக இருக்கும். சில காய்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு ஒன்றரை கிலோ பறித்தோம், அடுத்து ஒன்று முந்நூறு இந்த மாதிரி. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் ஒரு காய் தான் அலோவ் பண்ணணும், அதை பொறுத்து தான் நமக்கு மாறும். இதை நான் நட்டு கிட்டத்தட்ட நைன் மந்த்ஸில் நான் ஃபஸ்ட்டு காய் ஹார்வெஸ்ட் பண்ணினேன். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா டுவெல் மந்த்ஸ். இதுக்கு ஆல் சீசன் வெரைட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எலுமிச்சை செடி எப்படியோ அந்த மாதிரி தான். நம்ம சாத்துக்கொடினா கூட நமக்கு சீசன் வேணும். லெமன் பிளான்ட் எப்படியோ அந்த மாதிரி தான் இந்த பப்ளி மாஸ் செடி. சின்னதாக உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே இடம் இருக்குன்னா கூட நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஆனால் அது நிலத்தில் வச்சிங்கன்னா ரொம்ப பெருசாக வளரக்கூடியது.
நீங்கள் ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் போயிருந்தீங்கன்னா இந்த பிளான்ஸை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம ஏற்காட்லேயே கூட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ளவர் ஷோ பார்த்துட்டு வெளியே வர எக்ஸிட் கேட்டில் வச்சுருக்காங்க. நிறையா ஹில் ஸ்டேஷனில் வளரக்கூடியது நம்ம சேலமில், அதுவும் தேர்ட் ஃப்ளோரில் நான் ஒரு டுவெல் இன்ட்டு டுவெல் க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் பேரல் சூஸ் பண்ணுறீங்கன்னா, இப்போ நான் இதில் இருபது காய் விடுறேன்னா இந்த ரெண்டு வருஷத்தில் நீங்கள் ஐம்பது காயே விடலாம். அந்த அளவுக்கு செடியோட க்ரோத் இருக்கும். நீங்கள் ப்ரூனிங் பண்ணலைன்னா, நான் பார்த்துட்டிங்கன்னா இங்கே ப்ரூன் பண்ணினேன், அதனால தான் எனக்கு செடி வந்துட்டு ஒரு ஃபோர் ஃபீட்குள்ளவே நின்றுச்சு. இதை நான் ப்ரூன் பண்ணாமல் இருந்திருந்தேன்னா இந்நேரம் நமக்கு ஒரு எப்படி பார்த்தோம்னாலும் ஒரு ten feet six to ten feet ரேஞ்சஸில் இருக்கும். நான் தேர்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கேன், ரொம்ப ஹைட் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த லெவல்லே வச்சுருக்கேன். நீங்கள் இல்லைப்பா நான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் வச்சுருக்கேன், இல்லை செகண்ட் ஃப்ளோரில் வச்சுருக்கேன்னா நீங்கள் தாராளமாக ப்ரூன் பண்ணாமே வளர்க்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ப்ரூன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பொதார் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் மாறும். ப்ரூன் பண்ணலன்னா அது பாட்டுக்கு நெடு நெடு நெடுன்னு போகும். ஆனால் இந்த அளவுக்கு ஈல்டிங்கும் ப்ரூன் பண்ணலைன்னா வர்றது டவுட்டு தான். ஏன்னா நான் நிறையா வீடியோஸ்லையும் பார்த்துருக்கேன், நேர்லையுமே பார்த்துருக்கேன். ப்ரூன் பண்ணலன்னா அது ரெண்டு பிரான்ச் மூணு பிரான்ச்சில் போயிட்டு அங்கே மட்டும்தான் பூக்கும். இதை பார்த்துட்டிங்கன்னா பிரான்ச்சஸில் மட்டும்தான் இவ்வளோ பூ இருக்கும். நெடு நெடுன்னு போடுறது அது பாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், சப் பிரான்ச்சஸில் மட்டும்தான் இது இந்த அளவுக்கு பூங்கொத்து வச்சிருக்கு. பாருங்க, டிப்பெட்ல எதுலேயுமே பூ வராது, தலையிற பிரான்ச்சஸ் தான் வரும். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், தலையிற பிரான்ச்சஸ் தான் வரும். ஆனால் இந்த தலையிற பிரான்ச்சஸ் இருக்குல்ல, இதுக்கு சப்போர்ட்ல இருந்து இந்த பிரான்ச்சஸ் ஸ்டெட் ஆனதுமே ஈல்டிங் கொடுக்க ஆரம்பிக்கும். அதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பார்த்துக்கோங்க. நீங்கள் எப்படி வளர்க்க போகிறங்கிறத டிசைட் பண்ணிடுங்க பிளான்ஸை வாங்கி வச்சதுமே. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக இதுக்கு ஸ்ப்ரேன்னு பொறுத்த வரைக்கும் மேலே எதுவுமே கொடுக்க வேண்டாம். மூணு நாளைக்கு ஒன்ஸ் தண்ணி கொடுங்க. தண்ணி கொடுக்கக்குள்ள செடியை நல்லா குளிக்க வச்சுருங்க, அதுவே போதும். மோஸ்ட்டாக பார்த்துட்டிங்கன்னா மாவு பூச்சி தான் வரும், அதனால செடிக்கு எந்த அஃபெக்ட்டுமே கிடையாது. மற்ற செடிகளுக்கு வேணால் அஃபெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதுவுமே நீங்கள் த அப்படி மாவு பூச்சி வரக்குள்ள ஒன் டே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் வந்துட்டு தண்ணியால் கழுவி விட்டாலே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற செடிக்குமே அது பரவாமல் போயிடும். இந்த அளவுக்கு ஃப்ளார் பிரான்ச்சஸ் நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் ஏற்காட்டில் கூட இந்த அளவுக்கு ஒரு பூங்கொத்தை நான் பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் நான் இப்படி காட்டிகிட்டு இருக்கேன். ஏன் ப்ரோ நைட் ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நமக்கு டேயில் பார்த்துட்டிங்கன்னா இங்கே இப்போ உங்களுக்கு தெரியும் சேலம்னாலே ஆடி மாதம் எவ்வளோ பண்டிகை இருக்கும். ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு மைக் செட் வச்சுட்டாங்க. அதனால ஃபுல்லாக அந்த எக்கோ தான் அடிக்குது. அதனால தான் நம்ம இவ்வளோ நாளுமே வீடியோஸ் ரெகுலராக இல்லை. இன்னமேட்டு நாம் இந்த மாதிரி நைட் ஷூட் எடுத்து கூட உங்களுக்கு வீடியோஸ் ரெகுலராக வரும். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன் செகண்ட் நான் அந்த ஃபெர்டிலைசர்ஸை சொல்கிறேன், நோட் பண்ணலன்னா இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லை மெமரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்போ தான் இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கார்டனிங் வைக்கிறது நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் போதும் ஃப்ரெண்ட்ஸ். திட உரமாக நான் கொடுக்க போகிறேன்னா இதை கொடுங்க.
ஆட்டு எரு, மாட்டு எரு, vermi compost, neem cake powder, Epsom salt. ஏன் அந்த எப்சம் சால்ட் நிறைய பேர் கேட்பீங்க. எப்சம் சால்ட் வந்துட்டு நீங்கள் ரீபாட் பண்ணதுலையோ இல்லை உரம் கொடுக்கக்குள்ளேயோ வேற டேமேஜ் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா நம்ம கொத்தி விட்டு தான் உரம் கொடுப்போம். உரம் கொடுக்கக்குள்ள நீங்கள் செடியை நல்லா டேமேஜ் பண்ணிட்டீங்க உங்களுக்கே தெரியாமன்னா அந்த எப்சம் சால்ட் ரெட்டிஃபை பண்ணிடும். அதே நீம் கேக் பார்த்துட்டிங்கன்னா வேர்ப்புழு வராமல், நம்ம மண்ணில் எந்த ஒரு பாக்டீரியாஸ் வராமல் வெர்மிகம், அதாவது நீம் கேக் பவுடர் காப்பாற்றிடும் செடியை நமக்கு. அதனால ஒரு ரெண்டு பர்சன்டேஜா நீங்கள் கொடுக்குற வெர்மி கம்போஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா அது ஒன் ஆர் டூ டேஸ்லேயே நமக்கு செடிக்கு சத்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். அதே மக்கனை நல்லா மாட்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவன் டேஸில் அதோட நியூட்ரியன்சஸ் எல்லாமே பிளான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் ஆட்டு எரு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் எவ்வளோ பவுடராக போட்டிங்கனாலும் பதினஞ்சு நாள் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் தான் நம்ம ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி கொடுக்கக்குள்ள ஒரு மாதத்துக்கு தேவையான ஃபெர்டிலைசர்ஸும் சரி, செடியை நம்ம காப்பாற்றி அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆன் பண்ணுறது, இந்த மாதத்துலேருந்து அடுத்த மாதத்துக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிற ஒரு ஸ்டெப்பாகவும் தான் இந்த ஃபைவ் இன் ஒன் ஃபெர்டிலைசர்ஸ். நம்மளா தான் ஃப்ரெண்ட்ஸ் இது ரெடி பண்ணணும், மற்ற யாருமே பார்த்து. நம்ம கார்டனிங்கில் நீங்கள் போயிட்டு ஒரு நர்சரியில் வாங்கினீங்கன்னா மிக்சர்னு ஒன்று தருவாங்க, அதுவுமே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியில் ரெடி பண்ணதாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் ரிசல்ட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் இருந்தீங்கன்னா நமக்கு ரிப்ளை கொடுங்க. இந்த வீடியோ ஒன் செகண்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.